Welcome back to our channel Jeeva Raj Creations. நம்ம இன்னைக்கு இந்த வீடியோவில் எதை பத்தி பார்க்க போறோம்னா சூப்பரான ஃபார்மிங் தாலி செயின் டிசைன்ஸ் தான் பார்க்க போறோம். வீடியோக்குள்ள போக முன்னாடி புதுசா நம்ம வீடியோவை யாராவது பார்த்துட்டு இருக்கீங்கன்னா இதே மாதிரியான மோர் வீடியோஸ்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிடுங்க. பக்கத்துல வர்ற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. அப்பதான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷன் வரும். இப்போ வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நம்ம பார்த்துட்டு இருக்கிற இந்த ஓம் டாலர் வச்ச இந்த சூப்பரான செயின் தான் இந்த வீடியோக்கான கிவ் அவே கிஃப்ட் அனௌன்ஸ் பண்ண போறோம். கிவ் அவே கிஃப்ட்ல எல்லாருமே பார்ட்டிசிபேட் பண்ணலாம். வீடியோ கீழே லைக் கொடுத்துருக்கணும். லைக் நம்பர் மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல மென்ஷன் பண்ணிருக்கணும். விருப்பப்பட்டீங்கன்னா நல்லதா ஒரு கமெண்ட்மே கொடுத்துக்கலாம். குறைகள் நிறைகள் இருந்தாலும் தெரிவிக்கலாம், பதிலளிக்கப்படும். இந்த செயின் நம்ம கிட்ட சேல்ஸுக்குமே இருக்கு. ஃபோர் எயிட்டி ருபீஸ் வரும். வேணுங்கிறவங்க இதையுமே ஸ்கிரீன்ஷாட் எடுத்துக்கலாம். ஸ்கிரீன்ல தெரியிற நம்பருக்கு வாட்ஸ்அப் ஆர் கால் பண்ணி டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்கலாம். நம்ம பார்க்க போறது சூப்பரான தேர்ட்டி இன்ச்சஸ் செயின் தான் பார்க்க போறோம். இதுல நம்ம டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸுமே ஆல்ரெடி வீடியோஸ் போட்டிருக்கோம். நிறைய பேர் எங்கிட்ட தேர்ட்டி இன்ச்சஸ் கேட்டதுனால இதை நம்ம கொண்டு வந்திருக்கோம். சூப்பரான நல்ல ஒரு ஃபார்மிங் செயின், ரியல் கோல்டு லுக்லேயே வந்துடும். நல்ல ஒரு ஃபிளெக்சிபிள். டோட்டலா பாத்தீங்கன்னா தேர்ட்டி இன்ச்சஸ் வரும். நல்லா லாங்கா போடணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இது சூப்பராகவே சூட் ஆகும். சூப்பரான நல்ல ஒரு செயின். இதோட ப்ரைஸ் பாத்தீங்கன்னா ஆயிரத்தி நூத்தி எண்பது ரூபா வரும். வேணுங்கிறவங்க இதையுமே ஸ்கிரீன்ஷாட் எடுத்துக்கலாம். ஸ்கிரீன்ல தெரிகிற நம்பருக்கு வாட்ஸ்அப் ஆர் கால் பண்ணி டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்கலாம். அச்சசல் தங்க மாதிரியே தான் இருக்கும். தங்கம் இல்லைன்னு சொன்னா கூட யாரும் நம்ப மாட்டாங்க. தங்கத்தை போய் எடுத்துட்டு வந்துட்டு போய் சொல்றாங்கன்னு தான் நினைப்பாங்க. அந்த மாதிரியான ஒரு லுக், நல்ல ஒரு ஃபினிஷிங். செயின்ல வர்ற ஹூக் கூட பாத்தீங்கன்னா தெரியும், அப்படியே கோல்டு செயின்ல வர்ற மாதிரியான ஹூக் தான் கொடுத்துருப்பாங்க. சூப்பரான ஃபிளெக்சிபிள் செயினோட டிசைன் பாத்துக்கோங்க. ஆறு பவுன் ஏழு பவுன் மதிக்கத்தக்கதான ஒரு டிசைன் தான். இதே நம்ம தங்க கடையில போய் தேர்ட்டி இன்ச்சஸ்ல எடுக்கும்போது இது பத்து பவுன் மிஞ்சாம வரும். அவ்வளோ நல்ல வெயிட்டா இருக்கு. அடுத்ததை நம்ம பார்க்க போறதுமே சூப்பரான ஃபார்மிங் தாலி செயின் தான் பார்க்க போறோம். இதோட சைஸ் பாத்தீங்கன்னா அஞ்சு பவுன் அஞ்சரை பவுனுக்கு மதிக்கத்தக்கதா இருக்கும். வெயிட் நல்லாவே இருக்கு. தேர்ட்டி இன்ச்சஸ்ல வருது. ஃபர்ஸ்ட் பார்த்தது வந்து ஏழரை பவுன் எட்டு பவுன் மதிக்கத்தக்கது. இது அஞ்சரை பவுன் மாதிரியான சைஸ்ல இருக்கு. இதுவுமே உங்களுக்கு ஃபினிஷிங் ஒரே குவாலிட்டி தான். சூப்பரான நல்ல ஒரு ஃபினிஷிங், ரியல் கோல்டு லுக்லேயே வந்துடும். இதோட ப்ரைஸுமே உங்களுக்கு ஆயிரத்தி நூத்தி எண்பது ரூபா வரும். ஒரு சிலர் ரொம்ப பெரிய சைஸ் போட விருப்பம் இருக்காது அப்படிங்கிறவங்களுக்கு இந்த மாதிரியான சைஸ் ஓகேவா இருக்கும். அஞ்சு அஞ்சரை பவுன்ல வரும். வேணுங்கிறவங்க ஸ்கிரீன்ஷாட் எடுத்துக்கலாம். ஸ்கிரீன்ல தெரியிற நம்பருக்கு வாட்ஸ்அப் ஆர் கால் பண்ணி டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்கலாம். டிசைன் வந்து பக்கத்துல பார்க்கும்போது இப்படிதான் இருக்கு. ஸோ கியூட், நல்ல ஒரு வெயிட்டான செயின். அடுத்ததை நம்ம பார்க்க போறது எட்டரை பவுனுக்கு மதிக்கத்தக்க ஒரு நல்ல பெரிய சைஸ். போன்ல தான் சின்ன சைஸா தெரியுது. நல்ல ஒரு வெயிட்டான செயின். இதுவுமே உங்களுக்கு ஆயிரத்தி நூத்தி எண்பது ரூபா வரும்.
இதுவுமே உங்களுக்கு ஃபுல் ஃபார்மிங் தான். ஃபினிஷிங் ரொம்பவே சூப்பரா இருக்கு. ரியல் கோல்டு லுக்லேயே தான் இருக்கும். இது உங்களுக்கு டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸ்ல தான் வரும். நல்லா வெயிட்டா கட்டையா போடணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இதை சூஸ் பண்ணிக்கலாம். அடுத்ததை நம்ம பார்க்க போறதுமே சூப்பரான ஃபார்மிங் செயின் தான். இது தாலி செயின் கூட போடுற ஒத்த செயின் மாதிரி இருக்கும். இதுவுமே உங்களுக்கு ஃபார்மிங்ல தான் வரும். ரியல் கோல்டு லுக்ல இருக்கும். இந்த செயினோட டிசைன் நல்லாவே சோல்ட் அவுட் ஆகிற ஒரு டிசைன். இதுவுமே உங்களுக்கு ஃபினிஷிங் ரொம்பவே சூப்பரா இருக்கும். அந்த தாலி செயினுக்கும் இதுவும் சேர்த்து வச்சு போடும்போது ரொம்பவே சூப்பரா இருக்கும். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா செவன் எயிட்டி ருபீஸ் வரும். எழுநூத்தி எண்பது ரூபா வரும். வேணுங்கிறவங்க இதையுமே ஸ்கிரீன்ஷாட் எடுத்துக்கிடலாம். ஸ்க்ரீன்ல தெரிகிற நம்பருக்கு வாட்ஸ்அப் ஆர் கால் பண்ணி டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்கலாம். இது டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸ் இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. எப்போதுமே சொல்றதா, நம்மளோட சேனலை ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thanks for supporting friends. Keep shopping.